நல்ல குட்டி, பிடிக்க முடியாது அதையும். குரங்குகள் நிறையா இருக்கு. இங்க பாருங்க, கார்ல படுத்து உருள்றத.
அழகர் மலை, அழகர் மலை பார்த்தாச்சு. நீ எப்படி வர மூணு? சரி சரி. இல்லை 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 இல்லை, கேட்குறேன். உங்களை தொந்தரவு பண்ணக்கூடாது.
நண்பர்களே, நம்ம அழகர் கோயிலுக்கு வந்தாச்சு. பக்கத்துலயே அதான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் குரங்குகள் வந்து நிறையா இருக்குங்க இங்கே. அதான் பார்க்க போகிறோம் நம்ம. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் என்ன ஸ்பெஷல் இங்கே என்னென்னு.
இங்க ஃப்ரீயா தான் இருக்கு, பேசிட்டு போறாங்க.
இப்போ பாருங்க, பக்கத்தில் வந்தாச்சு, கோயில் பக்கத்தில் வந்தாச்சு. வாங்க போவோம், போய் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க மலையை பாருங்க. மலைக்கு போகிறதுக்கு டிக்கெட் கவுண்டரு
முன்னாடி போறவங்கள விட்டுருவான்.
வரிசையில் நிற்கிறாங்க டிக்கெட் எடுக்கிறதுக்கு. நம்ம அதோட போயிட்டு இருக்கோம். போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
விசேஷபலவர்க்கம் நிவேதயாமி. யோவான் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சந்திரமா வா புஷ்போ புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. ய ஏவம் வேத யோ வாமாயதனம் வேத ஆயுதனவான் பவதி.
பக்கத்துல போயாச்சு.
நிகிர்வைர ரமாதுரேः காலே அரித்வமா பன்னைः இந்திராயாஹி சஹஸ்ரயுக் அக்னிர்விப்ராப்தவதனः வாயுஸ்வேதசிகத்ருகः சம்வத்சரோ விஜோபர்ணைः வித்யாத்தேன ஜனார்தன சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியம்
எதுக்கு கூட்டு பாத்துட்டேன் பாத்துட்டேன். புள்ளைய புள்ளைய பிடிங்க.
விடுங்க வைங்கள, நான் கூட்டு போறேன்.
கழிச்சு போயிட்டு இருக்கோம். இது என்ன கோயில் இப்ப? இது முருகன் கோயில். இது உள்ள இருக்கு போல வேற கோயில்.
மலை ஏறி காலில் இதாயிருச்சு.
போய் பாப்போம் என்னென்ன இருக்குன்னு. வாங்க போவோம்.
ஓரத்துல குரங்கு.
ஆ பாஸ், நல்லா இருக்கீங்களா?
எனக்கு
மலையில ஏறிக்கிட்டு இருக்கோம் இப்ப. ரொம்ப கஷ்டமா இருக்கு ஏறுறது. கொண்டு போய் ஏறுறா, கொண்டு போய் ஏற முடியலப்பா.
இருட்டுல மூஞ்சி தெரியாதுங்க.
மூச்சு வாங்குது ஏறுறது. இந்த கல்லு உள்ள எதுக்கு அடிக்க வச்சிருக்காங்கன்னு தெரியல.
வீடு கட்டுற நேற்று கிளம்பிச்சு.
அப்படியா?
ஏன் என்னத்துக்கு?
கூட விட கடைகள் இருக்கு.
அம்மா நட கருமா.
பாரு எவ்வளவு குத்தரை இருக்குன்னு. இந்த குரங்கு கொடுத்துடாட.
இங்க
இந்தா
நாலு குரங்கு. குட்டி குட்டியா குரங்கு.
ஒரு வழியா வந்தாச்சுங்க. வந்து சாமிக்கு பார்க்க போறோமுங்க. ரோட்டை கழிச்சு சாமியை பார்க்க போறோம். அதான் சாமி எங்க இருக்குன்னு பாருங்க. இதுதான் கோயில். இதான் போயிட்டு இருக்கோம் பாருங்க.
இது வந்து படி வந்து கம்மியான படி தாங்க. போங்க போங்க. இது வரை நான் வந்தது இல்லைங்க. நீங்கள் வந்திருந்தா கம்மானில் சொல்லுங்க வந்திருக்கலான்னு. இந்த அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு கம்மானில் சொல்லுங்க, அப்பதான் எங்களுக்கு தெரியும். வாங்க, என்னென்ன சேட்டம்னு பாருங்க,
கையில வாங்கிட்டு போயிடணும். தீர்த்தம்னா முடியும். தீர்த்த கையில
கோயிலுக்கு நெருக்கி வந்தாச்சு. மலை ஏறி அழகூரில் என்ன ஃபேமஸ்னால் வந்து இங்கே தீர்த்தம் தான் ஃபேமஸ்ஸு. அது தீர்த்தம் வரும், தீர்த்தம் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
என்னென்ன சேட்டம்னு பாருங்க.
அந்த தீர்த்தம் தான் ஃபேமஸ். அதனால் வந்து வெளியே வந்து கேன்லாம் வச்சுருப்பாங்க.
கையில வாங்கிட்டு போயிடணும். தீர்த்தம்னா முடியும். தீர்த்த கையில வாங்கி உள்ள கேன் இருக்காது, கேனை வாங்கிட்டு போயிருங்க.
அந்த கேனுகளை வாங்கிட்டு போய் அந்த தீர்த்தத்தை பிடிச்சிட்டு போகிறது, வீட்டுக்கு பிடிச்சிட்டு போகணும், புண்ணியம் சேரும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நாங்களும் ஒரு கேனை வாங்கிட்டோமுங்க. கேனை வாங்கிட்டு கோயிலுக்குள்ளே கிளம்பியாச்சு.
ஒரு வகையாக வந்தாச்சு,
நீங்கள் வந்தால் அதே மாதிரி அந்த தீர்த்தத்தை உங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போங்க.
கோயிலுக்கு வந்தாச்சு,
வாங்கிட்டு போய் வீட்டில் தீர்த்தம் வச்சுக்கிறோங்க. சாமி கும்பிட்ற டயத்தில் யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க போவோம், பார்ப்போம் தீர்த்தம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
கோயிலுக்கு வந்தாச்சு. ஒரு வகையா அழகர் மலை கோயில்.
கடைசி வரைக்கும் பாருங்கள் நம்ம வீடியோவை. லைக் பண்ணுங்கள் நம்ம வீடியோவுக்கு.
நான் வாங்குறேன், செல்லடு.
மேல தொலைச்சிட்டு போங்க, தண்ணியை தொலைச்சிட்டு போங்க, சும்மா உட்காம. சும்மா நேரா தொலைக்க, அண்ணி ஊத்தாம.
இங்கே பாருங்கள், இந்த தீர்த்தம் வந்து பார்க்க காமிச்சிருக்கேன் பாருங்கள். நூபுர கங்கை தீர்த்தம் போட்டிருக்கு. இந்த தீர்த்தம் பேர் அதான். நண்பர்களே பார்த்துருப்பீங்க நீங்கள்.
நீங்களும் போனீங்கன்னா
இந்த தீர்த்தம் வந்து நூபுர கங்கை தீர்த்தம். உங்களுக்கு போர்டை காமிச்சிருப்பேன். அந்த தீர்த்தம் தான் நம்ம வந்து தண்ணி பிடிச்சிட்டு அந்த தீர்த்தம் பிடிச்சி வீட்டுக்கு பிடிச்சிட்டு வர்றது.
சாமியை கும்பிட்டு இறங்கிட்டு இருக்கோம், அதான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
நீங்களும் போனீங்கன்னா அதே மாதிரி வாட்டர் can முடிஞ்சால் கொண்டு போங்க. இல்லைன்னா அங்கேயே வாட்டர் can விற்கிறாங்க.
பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு, அழகா இருக்கு.
அந்த வாட்டர் கேனை வாங்கி வந்து நீங்கள் அந்த தீர்த்தத்தை பிடிச்சிட்டு வாங்க. அந்த தீர்த்தம் வந்து வீட்டுக்கு மகிமை ரொம்ப நல்லது. வாங்க, முடிஞ்சாச்சு. இங்கே வந்து வெளியே கோயிலில் வந்து அந்த குரங்குகளுக்கு வந்து பொறி வச்சுருக்காங்க, குரங்குகளுக்கு கொடுக்குறதுக்காகவே.
வா வா ஓடி.
அது நாங்களும் வாங்கி வச்சுட்டு கிளம்பிட்டோமுங்க. அவ்வளோ. இதே மாதிரி நீங்களும் போனீங்கன்னா வந்து அந்த குரங்குகளுக்கு வந்து பொறி ஏதாவது வந்து கொடுங்க, வாழைப்பழம் இதுன்னா கொடுத்துட்டு வாங்க. பொறி வந்து நம்ம எதுவும் கொண்டு போகலன்னா அதை அங்கேயே பொறி விற்கிறாங்க குரங்குகளுக்கு. அந்த குரங்குகளுக்கு நீங்களே வந்து அந்த பொரியை வாங்கி கொடுக்கலாம். 10 ரூபா தான் ஒன்று. நாங்கள் ஒன்று வாங்கி கொடுத்துட்டு அதோட கிளம்பியாச்சு. இது இந்த பாருங்கள், இந்த கல்லுகளை ஸ்பெஷலாக பாருங்கள். நீங்களே வாங்க, நல்லா கேளுங்க, கேட்டு இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள் இந்த கல் ஸ்பெஷலை.
மலைகளை வரிசை அடுக்கி வச்சிருக்காங்க. நம்ம ஏதாவது வைக்கலாம்னு பார்ப்போம். ஆனால் வைக்கிறதுக்கு நம்மளை வந்து வெயிட் பண்ண மாட்டாங்க. எல்லாரும் நடந்து போயிட்டே இருக்காங்க. ஹாய் நண்பர்களே, இதை பாருங்க. இது வந்து எதுக்கு அடுக்கி வச்சிருக்காங்கன்னா, வீடு கட்டுறது வந்து நிறைவேறுமா. இதை அடுக்கி வச்சா வீடு கட்டலாமா சீக்கிரம். இது ஒரு நேர்த்திக்கடை மாதிரி அதான் பண்ணி வச்சிருக்காங்க எல்லாரும். நெட்ல இருக்கு, அவங்களுக்கு காமிச்சிருப்பேன். நானும் அதே மாதிரி வீடு கட்டி வைக்க.
இந்த கல் வந்து இப்படி கட்டினா வந்து நம்ம வீடு கட்டணும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் இப்படி கட்டி வச்சுருக்காங்க எல்லோரும். அதே மாதிரி நீங்களும் போனீங்கன்னா இதே மாதிரி கட்டுங்க. நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் அதை போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. லாங் வீடியோவில் போட்டிருக்கேன், வாங்க பார்ப்போம்.
நீங்கள் வீடு கட்டுறதை பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் வந்தீங்கன்னா அந்த மலைக்கு வந்தீங்கன்னா நீங்களும் வீடு கட்டி வைங்க.
நண்பர்களே, இந்த அழகர்மலை கோயிலுக்கு வந்தால் இதே மாதிரி வீடு கட்டி வைங்க.
இந்த நேர்த்திக்கடை நல்லபடியாக நடக்கும். நானும் கட்ட போகிறேன் இன்னைக்கு.
அந்த கல்லுகளை எடுத்து ஓரங்களில் கல்லுகள் இருக்கும்.
கட்டினா நல்லபடியாக நடக்கணும் ஒரு அபிப்பிராயம் இருக்குது.
அதே மாதிரி அந்த நான் அடுக்கிற மாதிரி அதே மாதிரி நீங்களும் கட்டிட்டு வாங்க. கட்டிட்டா அது வீடு கட்டணும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி நீங்களும் பண்ணிட்டு வாங்க. நல்லது நடக்கும்னு ஒரு நம்பிக்கையில் வருவோம். இதே மாதிரி நீங்களும் கட்டிட்டு வாங்க. நாங்களும் கட்டியாச்சு. கட்டிட்டு அதோட கிளம்பியாச்சுங்க. இந்த வீடியோவை பார்த்தது அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவோட முடியுது.
நான் ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சேன் தெரியுமா?
எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள்.
குரங்குனா சேர்ந்து செவன் சாப்பிட்டு தான்.
வணக்கம்.